Pavithra குழுவினரை vaa thamizha vaa நிகழ்ச்சி சார்பாக வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம் இயக்குனர் பிரியன் சார் அண்ட் மேம். நான்லாம் உங்களோட பெரிய ஃபேன். ஆக்சுவலாக பாலச்சந்தர் சார் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய கண்டுபிடிப்பில் உங்களை மாதிரியான ஆர்டிஸ்ட்டை வந்து மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஸ்நேகன், நடிகர், கவிஞர், நிறைய சமூக பணியும் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தடைகளை உடைத்த காதலர்கள் வெர்சஸ் அவர்கள் குடும்பத்தினர் அப்படின்னு நம்ம பேசின்னு இருக்கோம். ஸோ முதல்ல நான் இயக்குநர்கிட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். பவித்ரா சீரியல்ல நீங்க காதல் சார்ந்து சொல்ல வர்ற பிரச்சனை என்ன?
மாறாதது காதல், சேராததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அந்த கதை. இப்போ என்னன்னா, அந்த கதையில மெயினா மெயின் பாயிண்டா நம்ம நினைச்சிருக்கிறது, காதலுக்கு முதல் தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இல்லாத இருவருடைய கதை தான் இந்த கதை. காதலனுக்கு வந்து தாழ்வு உணர்வு எப்படி இருக்குன்னா, நம்ம அவங்கள விட நம்ம தாழ்ந்து வாழ்ந்துட்டோமோ, தாழ்ந்த இடத்துல பிறந்துட்டோமோ, பொருளாதார ரீதியா எல்லாமே நம்ம பின் தள்ளி இருந்துட்டோமோ, நம்ம எப்படி நம்ம காதலை சொல்வது அப்படிங்கிற தயக்கம். பெண்ணுக்கு வந்து ஈஸியா சொல்லிட முடியும். ஆனா அவளுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு தயக்கம் திக்குவாய். இந்த திக்குவாய்ங்கிறதுனாலயே நம்மளை வந்து தன் வீட்டார் வந்து மற்றவங்கெல்லாம் புறக்கணிக்கிறாங்க. ஆனா காதலை வந்து நம்மளை நேசிக்கிறானாலும் கூட எப்படி சொல்றது, இப்படி சொல்லிக்காமையே ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க.